அனைவருக்கும் வணக்கம். திருஞான சம்பந்த ஜோதிடர், அரியலூர் மாவட்டம். நவக்கிரக தமிழ் எண்கணித ஜோதிட பிரகாரம் தொடர்பாக வார்த்தை அடிப்படையில் சொல்லிக் கொண்டு வருகின்றேன். தமிழுக்கு இருநூத்தி நாற்பத்தி எழுத்து. அந்த இருநூத்தி நாற்பத்தி எழுத்துக்கும் உண்டான எண்கணிதம் அந்தந்த எழுத்துக்களுக்கு தனித்தனி எண்கணிதம் கொடுக்கப்பட்டு அதை வார்த்தை அடிப்படையில் நான் உறுதி செய்து எட்டு மாத காலமாக நான் சொல்லிக் கொண்டு வருகின்றேன். நிறைய பேர் பார்க்கிறார்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுறாங்க, லைக் கொடுக்குறாங்க, ரொம்ப சந்தோஷம். அவங்களுக்கும் என்னுடைய நன்றிகள். இது தமிழ் கடவுள் முருகப்பெருமானின் தமிழ் எண்கணிதம். இது அவருடைய கிருபையினால் தான் நான் உருவாக்கப்பட்டேன். அவர்தான் இருக்கு நல்வழி காட்ட வேண்டும் என்பதை நான் மிக தாழ்மையை கேட்டுக்கொள்கிறேன். வார்த்தை அடிப்படை எண்கணிதம். மித்ரு என்றால் நட்பு, மித்ரு என்றால் நண்பன், மித்ரு என்றால் நட்பு என்ற பொருளை குறிக்கிறது. மித்ருக்கு வந்து ரெண்டு நாலு அஞ்சு எல்லாம் கூட்டினாக்கா பதினொன்று, அதை விதி என்கிறது இரண்டு. மித்ருங்கிறது பதினோராம் இடத்தை குறிப்பிட்டு வருகிறது. மித்ரு பதினோராம் இடம் லாபஸ்தானத்தை பலனாக சொல்லப்பட்டு வருகிறது. மித்ரு என்ற நண்பன். அந்த நண்பனை வந்து ஜாதக பிரகாரம் ஏழாம் இடத்தை குறிப்பிட்டு வருகிறது. ஆனால் இருந்தாலும் இந்த தமிழ் இளைஞர் ஜோதிட பிரகாரம் மித்ரு என்ற மூன்று எழுத்தால் பதினோராம் இடம் லாபஸ்தானத்தை குறிப்பிட்டு வருகிறது. பாகு, வாகு என்றால் தோலை குறிக்கிறது. தோல், இந்த தோலை குறிக்கிறது. வாகு என்ற இரண்டு எழுத்துக்கு மூணு மூணு ஆறு இதில் கூட்டினாக்கா ஆறு. வாகு என்றால் தோல். அந்த தோல் வாகு என்ற சொல் ஆறாம் இடத்து பலனாக வருகிறது. களி, களிக்கு என்று இரண்டு எழுத்து. அந்த இரண்டு எழுத்துக்கு உண்டான எண்கிற ஒன்று அஞ்சு எல்லாம் கூட்டினாக்கா ஆறு. அதனுடைய ஆறு ஆறாம் இடத்து பலனாக வருகிறது. களி என்றால் பாவம், கலியுகம் சொல்கிறோம் இல்லையா, அதுதான். அதை வந்து ஷார்ட்டாக களி என்று சொல்லப்படுகிறது. களி என்றால் பாவத்தை குறிக்கிறது. களி ஆறாம் இடத்து பலனாக வருகிறது. பாகல், பாகல் என்ற மூன்று எழுத்து ஏழு ஒன்று ஒன்று இல்லை கூட்டினாக்கா ஒம்பது. அப்போ பாகலுக்கு வந்து ஒன்பதாம் இடத்து பலனாக வருகிறது. பாகல் என்றால் பலாப்பழத்தை குறிக்கிறது. பாகல் பலாப்பழத்தை குறிக்கிறது. பாகல் ஒன்பதாம் இடத்து பலனாக வருகிறது. அது ஒரு கடைசி எண்ணில் வருக வருகின்ற காரணத்தினால் அது ஒரு மவுசு குறைந்ததாகவும் இருக்கும், மவுசு ஏற்றதாகவும் இருக்கும். ஆனால் பாகல் பலாப்பழத்தை குறிக்கிறது. தே ஒரே எழுத்து தே, தேவுக்கு வந்து எட்டு. அந்த தேவுக்கு வந்து எட்டு, எட்டு தான் அதனுடைய கூட்டு எண்கணிதம். தே என்ற கடவுளை குறிக்கிறது. தே என்றால் கடவுள். எட்டாம் இடத்தில் தான் கடவுள் இருக்கிறார். எட்டாம் இடத்தில் தான் சூரிய ஒளி பிரகாசிக்கப்பட்டு வருகிறது. எட்டாம் இடத்தில் தான் எல்லாமே அனைத்தும் எட்டாம் இடத்தை நோக்கியே இருக்கிறது. தே என்ற கடவுள். கலாபம் என்ற வார்த்தைக்கு நான்கு எழுத்து. கலாபத்தை வந்து சிறகுகள் என்று சொல்லப்படுகிறது வார்த்தை அடிப்படையில். கலாபம், கலாபத்து என்கிறது ஒன்று ரெண்டு ஒம்பது ஏழு இல்லா கூட்டினாக்கா பத்தொம்போது. அதனுடைய விதி என்கிறது ஒன்று. கலாபம் சிறகுகள் என்று அர்த்தமாகிறது. கலாபம் என்றால் சிறகுகள். அது ஒன்றாம் இடத்து பலன் அழகு எல்லாத்தையும் குறிப்பிட்டு வருகிறது. அடுத்ததாக செய் என்ற இரண்டு வார்த்தைக்கு இரண்டு எழுத்து ஆறு எட்டு இல்லா கூட்டாக பதினாலு. அதனுடைய விதி என்கிறது ஐந்து. செய், செய் என்ற வயல், வயல் நஞ்சையை குறிக்கிறது. வய செய் என்ற வயலை குறிக்கிறது. அவை நஞ்சை ஆகிறது. செய் என்றால் வயல். செய் என்ற என்கிற விதி எண் ஐந்தாம் இடத்தை குறிப்பிட்டு வருகிறது. சேல், சேலுக்கு வந்து இரண்டு எழுத்து. சேலுக்கு வந்து இரண்டு எழுத்து. அந்த இரண்டு எழுத்துக்கும் உண்டான எண்கிதம் நாலு ஒன்று இல்லை கூட்டினாக்கா ஐந்து. சேல், சேல் என்றால் மீனை குறிக்கிறது. சேல் மீன். அயில் என்றால் கூர்மையை குறிக்கிறது. கூர்மை அயில். அதுக்குரிய எண்கிற ஒன்று மூணு ஒன்று. அதனுடைய விதி என்கிறது ஐந்து. அயில், அயில் என்றால் கூர்மை. அயில் என்றால் கூர்மை என்ற பொருளை குறிக்கிறது. அயில் ஐந்தாம் இடத்து பலனாக சொல்லப்பட்டு வருகிறது தமிழ் ஜோதிடம். வீடு, வீடுக்கு வந்து இரண்டு எழுத்து, அது நாலு ஏழு, அதை கூட்டினாக்கா ஏழு பதினோரு, பதினோரு இடத்து பலனாக வருகிறது. அதுக்கு வந்து தென்வாசல் என்று சொல்லுவோம். வீடு தென்வாசல், அது இரண்டாம் இடத்து பலனாக வருகிறது. தருணம் நாலு எழுத்து. தருணத்துக்கு வந்து நாலு எழுத்து. தருணம் என்றால் புதுமையை குறிக்கிறது. தருணம் என்ற எண்கணிதம் ஏழு அஞ்சு ஆறு ஏழு இதெல்லாம் கூட்டினாங்க இருபத்தஞ்சு. அதனுடைய விதி என்கிறது ஏழு. அப்போ தருணம் என்பது புதுமை. அந்த தருணம் என்ற சொல் ஏழாம் இடத்து பலனாக வருகிறது.
துப்பு மூன்று எழுத்து. துப்பு என்றால் பவளத்தை குறிக்கிறது. துப்பு மூன்று எழுத்து. அதற்கு ஒம்பது ஆறு ரெண்டு அதெல்லாம் கூட்டினாக்க பதினேழு. அதில் விதி என்கிறது எட்டு. துப்பு துப்பு என்றால் பவளம். அந்த துப்பு என்ற சொல் எட்டாம் இடம் ஆயுள் சாணத்தை அடிப்படையாக கொண்டு நடக்கிறது. செப்பு, அதாவது செப்பு எல்லா என்றால் எல்லாத்துக்கும் தெரியும், இருந்தாலும் நான் சொல்கிறேன். செப்பு மூ என்றால் சிமிழ் என்ற அர்த்தமாகிறது. செப்பு மூன்று எழுத்து. ஆறு ரெண்டு ரெண்டு இதெல்லாம் கூட்டினாக பதினாலு. அதில் விதிங்கிறது ஐந்து. செப்பு செப்பு என்றால் சிமிழ் என்ற அர்த்தமாகிறது. செப்பு ஐந்தாம் இடத்து பலனாக வருகிறது. சக்கில என்றால் பாம்பு. சக்கில என்றால் பாம்பு. சக்கில என்ற வார்த்தைக்கு நான்கு எழுத்து. அதுக்கு மூணு ஏழு ரெண்டு நாலு இதெல்லாம் கூட்டாக பதினாறு. அதில் விதி என்கிறது ஏழு. சக்கில பாம்பு. சக்கில என்ற எண்கணிதம் வார்த்தை அடிப்படையில் அது ஏழாம் இடத்து பலனாக, ஏழாம் இடத்து சாண பலனாக அது பலன் கொடுக்கப்பட்டு வருகிறது. பற்பலர். பற்பலர் ஐந்து எழுத்து. பற்பலர் என்றால் உறவினர்களை குறிக்கிறது, மற்றவர்களையும் குறிக்கிறது. பற்பலர் என்றால் அதுக்கு ஐந்து எழுத்து. அதுக்கு ஒன்பது அஞ்சு ஒம்பது நாலு ஒம்பது இதெல்லாம் கூட்டினா முப்பத்தி ஆறு. அதோடைய விதிங்கிறது ஏழு. பற்பலர் பற்பலர் என்றால் அது கரெக்டு தான், ஒன்பதாம் இடத்து பலனாக தான் வருகிறது. பற்பலர் என்பது கிரா கிராம பகுதிகளை குறிக்கிறது. பற்பலர் என்கிறது பல உறவினர்களை குறிக்கிறது. பற்பலர் தெரியாதவர்களை குறிப்பதெல்லாம் அந்த ஒன்பதாம் இடத்து பலன் தான். பற்பலர் ஒன்பதாம் இடத்து பலன் பலன் ஆக வருகிறது. கசதி என்றால் மூன்று என்றால் வருத்தத்தை குறிக்கிறது. கசதி வருத்தத்தை குறிக்கிறது. கசதிக்கு மூன்று எழுத்து. ஒன்று மூணு எட்டு இதெல்லாம் கூட்டினாக்க பன்னிரெண்டு. இந்த கசதி என்பது பன்னிரெண்டாம் இடத்து பலனாக ப பலனாக வருகிறது. அது விதி என்கிறது மூன்று. கசதி பன்னிரெண்டாம் இடம், புத்திக்கெடல் பன்னிரெண்டாம் இடம் வருத்தத்தை குறிக்கிறது. கசதி என்ற சொல் வருத்தத்தை குறிக்கிறது. அந்த கசதி தான் மூன்றாம் இடத்து பலனாக வருகிறது. ஆனால் தனிப்பட்ட முறையில் கசதிக்கு பலன் வந்து வருத்தத்தை குறிக்கிறது. ஓதி என்றால் பெண் மயிர் என்று சொல்லப்படுகிறது. ஓதி என்றால் பெண் மயிர். அந்த ஓதிக்கு வந்து இரண்டு எழுத்து ஆறு எட்டு எட் அதில் கூட்டினாக பதினாறு. விதி அதோடைய விதி என்கிறது ஐந்து. ஓதி பெண் மயிர். ஓதி என்றால் ஐந்தாவது பலனாக வருகிறது. நாலார் நாலாருக்கு வந்து மூன்று எழுத்து ஆறு அஞ்சு ஒம்பது இதெல்லாம் கூட்டினாக்க இருபது. அதோடைய விதிங்கிறது ரெண்டு. நாலாருக்கு வந்து நாலார் என்றால் புதுமையை குறிக்கிறது. நாலார் என்றால் புதுமையை குறிக்கிறது. முனை இரண்டு எழுத்து மூணு நாலு அது கூட்டினாக்க ஏழு ஏழு. முனை என்றால் போரை குறிக்கிறது. முனை ஏழாம் இடத்து பலனாக வருகிறது. அரவு மூன்று எழுத்து அரவு மூன்று எழுத்து. அரவு என்றால் ஆதிசேடன், அது பாம்பையும் குறிக்கும். அரவு என்றால் மூணு ஒன்று மூணு ஏழு இல்லா கூட்டாக பதினொன்று, அதோட விதி என்கிறது இரண்டு. அப்போ அரவு என்ற சொல் பதினோராம் இடத்தை குறிப்பிட்டு வருகிறது, பதினோராம் இடத்து பலனாக வருகிறது. அரவு என்றால் ஆதிசேடன், அது நாகம், அது பாம்பு என்று சொல்லப்படுகிறது. ஆகவே இந்த நவக்கிரக தமிழ் ஜோதிடம் நான் உருவாக்கப்பட்டது தனிப்பட்ட முறையில் நான் உருவாக்கப்பட்டது. நான் அரியலூர் மாவட்டம் திருஞான சமுதாய ஜோதிடர். நன்றி, வணக்கம்.